தொல் பொருள் ஆய்வாளர் ஹாவர்ட் கார்ட்டர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டில் துட்டன்காமனின் கல்லறையை கண்டுபிடித்த போது இதில் பல விலை உயர்ந்த பொருட்களுடன் பாதுகாக்கப்பட்ட சேமிக்கப்பட்ட ஜாடிகளில் தேன்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. சுமார் மூவாயிரம் வருட பழமையான தேன்கள் இன்றளவும் உண்ணக்கூடிய நிலையிலேயே இருந்ததே பெரும் ஆச்சரியம். பண்டைய எகிப்து புராணங்களிலிருந்து மருத்துவம் வரை தேனீக்களை புனிதமாகவே கருதினர். அவர்களின் சூரிய கடவுள் ரே தனது கண்ணீரிலிருந்து இந்த அற்புதமான பூச்சிகளை படைத்தார் என்று நம்பினர். அதே போல இறந்தவர்களின் ஆன்மா தேனீக்களின் வடிவத்தை எடுப்பதாக அவர்கள் நம்பினர். அவைகளின் சத்தம் பெரும்பாலும் ஆன்மாக்களின் குரல்களாக கருதப்பட்டது. மறுபிறப்பு ஆன்மாக்களுடன் தொடர்பு காரணமாக தேனீக்களும் தேனும் எகிப்திய அரசர்கள் அதிகம் விரும்பினர். பழைய எகிப்தியர்கள் உணவு முறையில் அதிகம் தேன்களை சேர்த்தனர். அதேபோல் தேன்களை மருத்துவத்திற்கு அதிகம் பயன்படுத்தினர். வெட்டுக்காயங்கள், தீக்காயங்கள், காயங்களை குணப்படுத்துவதற்கும் இறந்த உடல்களை எம்பாமிங் செய்வதற்கும் தேன்களை எகிப்தியர்கள் பயன்படுத்தினர். பண்டைய கால எகிப்தியர்கள் வரி செலுத்துவதற்கு கூட தேன்களை அதிகம் பயன்படுத்தினர். இதனாலேயே இறந்த அரசு குடும்பத்தினர் விலை உயர்ந்த பொருட்களுடன் தங்க ஜாடிகளில் தேனையும் சேர்த்து அரசர்களை புதைத்தனர்.